வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அந்த அன்று செய்யப்பட்ட ப்ரசன்டேஷன் சம்பந்தமாக ஒரு தெளிவில்லாது ஒரு தெளிவில்லாத நிலைப்பாடு தெரிய மக்களுக்கு இருக்கிறது இதை வந்து அதாவது டிசிசி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் மீட்டிங் மாவட்ட ரீதியிலான கோஆர்டினேட்டிவ் மீட்டிங் அதாவது வந்து ஒரு அபிவிருத்தியை ஒழுங்கமைக்கின்ற ஒரு சந்திப்பு தான் அன்றைய தினம் நடந்தது நான் இந்த வீடியோவை பகிர்வதற்குரிய காரணம் தமிழிலும் எனக்கு சொல்ல முடியும் என்பதற்காக மற்றும் இதனை சகல மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மேலும் ஒரு முக்கிய நோக்கம் அங்கே வந்திருந்த மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதை விளங்கிக் கொள்வார்கள் என்பதற்காகவுமே இதனை தமிழில் முக்கியமாக சிவி கே சிவஞானம் எடுப்ப எனப்படுகின்ற வயது முதிந்த நபர் அதனை விளங்க முடியாமல் தத்தளித்ததன் காரணமாக இந்த வீடியோவினை வழிபடுகின்றேன் இது என்னென்றால் நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அதாவது வந்து மாகாண குறித்தொதுக்கப்பட்ட அபிவிருத்தி நிதி நிதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுண்டு போட்டுக்கிறார்கள் அவ்வாறு போட்ட போது ப்ரொவின்ஷியல் ஸ்பெசிஃபிக் டெவலப்மெண்ட் கிராண்ட் அதாவது ஒரு மா ஒரு ஒரு ப்ரொவின்ஸுக்கு வந்து கொடுக்கப்படுகின்ற மொத்த நிதி அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ உள்ளூராட்சி அமைச்சுக்கு வந்து அமைச்ச இது போட்டுருங்க தொ தொடர் இலக்கமண்டு போட்டுக்கணும் அப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுலேருந்து இருந்து அப்படி ரெண்டு வரைக்கும் போகுது ரெண்டு மூணு வரைக்கும் போகுது இதில் ஒன்று இது வந்து மொத்தமாக மாகாணத்துக்குரிய முக்கியமான துறைகளை போட்டுக்கினோம் உள்ளூராட்சி அமைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் அமைச்சல்ல துறை வேலைகள் அன்னிக்கி ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி மூணு ப்ரொஜெக்டாகவே பிளான் பண்ணிருக்கணும் அதுக்கு பார்த்திங்கன்னா தெரியும் இருநூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபா ரெண்டாயிரத்தி இருநூற்றி அறுபது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது இங்கே தான் எங்களுடைய மெத்தப்படுத்தவர்கள் முட்டாள்தனம் இருக்கிறது அதில் இவர்கள் இந்த வருடத்துக்குரியதில் பார்த்தீங்கன்னா தெரியும் செலவு விபரம் மில்லியனில் நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் தான் செலவழித்திருக்கிறார்கள் அதாவது வந்து அரசாங்கம் எங்களுக்கு இருநூற்றி இருபத்தாறு மில்லியன்களை பகிர்ந்தளித்திருக்கிற போது எங்களுடைய அதிக மெத்தம் படித்த எல்லாம் படித்து போட்டு தான் என்று சொன்ன அரசு அதிகாரிகள் இருநூற்றி இருபத்தாறில் நூற்றி இருபத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டை தான் முடித்திருக்கிறார்கள் கிட்டத்தட்ட பதினோரு மாதம் பதிமூன்றாம் தேதியிலே அவர்கள் செலவு செய்யப்பட்ட விபரம் ரெண்டாவது பிரச்சனை என்னென்னடா இந்த நூற்றி மில்லியன் நிதி எவ்வாறு செலவிடப்பட்டது அது வந்து நீங்கள் எழுதின ஒதுக்கீட்டுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்றும் கொடுக்கல அந்த ப்ரொஜெஜெக்ட்டுக்கு தான் கொடுக்கப்பட்டதா அல்லது பெருத்து துறவாத ஆதார வைத்தியசாலைக்கும் நாலஞ்சு ஆதார வைத்தியசாலைக்கும் பிரதேச வாரியாக அல்லது ஏதாவது தங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு அள்ளி கொடுக்கப்பட்டதான்றது ரெண்டாவது பிரச்சனை ஆனால் எங்களுடைய அதிபடித்த மேதாவிகள் இருநூற்றி இருபத்தாறு அதாவது சுகாத உள்ளூராட்சி அமைச்சுட்டு சுகாதார அமைச்சில் உள்ளூராட்சி அமைச்சுக்கு வந்து ஐம்பத்தி மூன்று ப்ரொஜெக்டுக்குரிய இருநூற்றி இருபத்தாறு மில்லியனில் நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியனு தான் இவர்கள் செலவழித்திருக்கிறார்கள் பதினோரு மாதம் பதிமூன்றாம் தேதியில் அப்போ மிச்சம் மிச்சம் பார்த்தீங்கன்னா மிச்சம் இன்னொரு பதினேழு நாட்களில் நூற்றி இருபத்தாறில் நூற்றி முப்பத்தி ரெண்டு போனால் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி சொச்சம் தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி சொச்சமான மில்லியன் ரூபாவை இவர்கள் செலவழிக்க வேண்டும் இந்த முப்பத்தொராந்தேதிக்குள்ளே அப்படி செலவழிக்காத பட்சத்தில் அந்த க நிதி வந்து திருப்பியும் திரச்சேரிக்கு போகும் அதாவது நீங்கள் நிற்கக்கூடாது இந்த இருநூற்றி இருபத்தாறு மில்லியனையும் அரசாங்கம் எங்கிற பேங்கில் போடுமண்டு அவர்கள் அதை இம்ப்ரெஸ் எனப்படுகின்ற அக்கௌண்ட்ஸ் படித்தார்கள் தெரியும் அதாவது இந்த நிதியை ஒதுக்குவார்கள் பாதீட்டு ஒதுக்கீடு அந்த ஒதுக்கீட்டை நூதுவிதம் பாவிச்சா அது வந்து அடுத்த வருஷம் கொடுக்கப்படும் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த காலத்தில் பௌதிக முன்னேற்ற அடிப்படையில் வேலைகளின் எண்ணிக்கை அதாவது வந்து அதை அந்த தலையங்கம் போட்டதே பிள்ளை அதில் என்ன போட்டிருக்கணுமெண்டா மொத்தமாக எழுதப்படுற இந்த ஐம்பத்தி மூணு ப்ரொஜெக்ட்டுகளில் முதல் இருபத்தஞ்சு காலாண்டில் இவர்கள் எவ்வளவுக்குரிய ப்ரொஜெக்ட்டை முடிச்சிருக்கிறார்கள்ன்றது இருபத்தஞ்சு வீத்துக்கு பத்துக்கு போடணும் அடுத்த ஐம்பது வீதமான ப்ரொஜெக்ட்டுகள் அதாவது ஐம்பது வீதமான அந்த காலாண்டில் அதாவது உதாரணத்தை பன்னெண்டு வருஷம் மண்டா முதல் மூன்று மாதத்துக்கு எத்தனை கம்பீர் பண்ணிக்கலாம் அடுத்து ஐம்பது வீதம் அண்டா ஆறு மாதம் தானே ஆறு மாதத்துக்கு எத்தனை ப்ரொஜெக்ட் கம்பெனி பண்ணிக்கலாம் எழுபத்தஞ்சு வீதம் அண்டா எத்தனை ப்ரொஜெக்ட் கம்பெனிக்கும் நூறு வீதம் அண்டா மிச்சம் அதாவது ஒரு காலாண்டை தான் போடணும் அதாவது இவர்கள் இதில் இருபத்தஞ்சி ஐம்பது எழுபத்தஞ்சு நூறு போடாமல் முதல் காலாண்டு ரெண்டாம் காலாண்டு மூன்றாம் காலாண்டு நாலாம் காலாண்டு இவர்களுடைய இந்த தரவை பாது பார்க்கின்ற பொதுமக்கள் நெப்பார்கள் உங்களுக்கு தெரியும் இதில் வேலைகள் நினைக்க ஐம்பத்தி மூன்றாண்டு இருக்குது ஆனால் இங்கே கூட்டி பார்ப்போம் அதாவது பௌதிக முன்னே

உங்கள்கிட்ட செலவழிச்சிருக்கீங்களா அப்போ மிச்சம் நீங்கள் இவ்வளவு நூற்றி போகிறோம் சரியா சொல்லலாம் தொண்ணூற்றி நாலு மில்லியன் தொண்ணூற்றி நாலு மில்லியன் நீங்கள் செலவழிக்கையில் அப்போ என்னென்ன இந்த ப்ரொஜெக்ட் எல்லாம் தான் அந்த அதிபடித்த மேதாவிகளுடன் கேட்டேன் அவளை இதோட சி ஒரு சாதாரணமான ஒரு ஓல் லெவல் பிள்ளைக்கும் விளங்க கொடுக்குற வேலை மொத்தம் இருநூற்றி இருபத்தாறு மில்லியனில் நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் செலவழிச்சிருக்கீங்க ஆனால் இங்கே அளவு காட்டிருக்கிறீங்க ஐம்பத்தொரு வேலையும் முடிஞ்சதுட்டு ஐம்பத்தி மூன்று வேலையும் முடிஞ்சது காட்டுறீங்க அப்படி அடுத்த பார்ப்போம் அது அவளை தான் உள்ளூராட்சி அமைச்சுடைய செயல்திறன் விவசாய அமைச்சர் எடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ப்ராஜெக்ட்கள் இருக்கணும் நாற்பத்தி மூன்று மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கு இருபத்தாறு தான் அவர்கள் இருபத்தாறு மில்லியன் செலவழிச்சிருக்கிறார்கள் கேட்டதுக்கு சொன்னார்கள் மிச்சம் இருபத்தாறுலேருந்து நாற்பத்தி மூன்று போனால் பத்து பதிமூன்று நாலும் பதினேழு பதினேழு மில்லியன் ரூபா தாங்கள் பில்லுகள் என்ன சமர்ப்பிக்கப்படாமல் இருக்குன்னு சொல்லினோம் அப்போ இவர்களுடைய அதாவது ம இயர் எண்டில் இப்போ ஒடிட்டெல்லாம் நடந்து முடிய வேண்டிய நேரத்தில் இவர்களோட செலுத்துறேன் நான் நான் பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே இவர்கள் போட்டுக்கிறார்கள் வேலைகள் அன்னைக்கு இருபத்தி மூன்று இங்கேல பெட்டி எண்ணி பாருங்கோ நால்தனு மாறு பைனல் மாறும் இருபத்தி 23 இருபத்தி மூன்று வேலைகளையும் செய்ததாக முட்டாள்தனமாக ப்ரசன்டேஷன் செய்திருக்கிறார்கள் ஆனால் இங்கே நாற்பத்தி மூன்று மில்லியனில் இருபத்தாறு மில்லியன் தான் பாவிக்கப்பட்டிருக்கு பொதுமக்களுக்கு இது விளங்கணும் தயவுசெய்து செய்து இதை ஷயர் அதே மாதிரி கல்வி அமைச்சர் பார்த்தீங்கன்னா இருபது ப்ராஜெக்டில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் ஒதுக்கப்பட்டு இருக்கிறது எங்களுடைய கல்வி அமைச்சு அதிமேதாவிகள் முப்பத்தஞ்சு மில்லியன் மட்டும்தான் பாவிச்சிருக்கிறார்கள் அப்போ கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்திரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு மில்லியன் ப பாவிச்சா கிட்டத்தட்ட பேருங்க நூற்றி முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஓகே பதினேழு அண்டா நூற்றி பதினேழு மில்லியன் நூற்றி பதினேழு மில்லியனை திரசேரிக்கு இவர்கள் திருப்பி அனுப்புகிறார்கள் ஆனால் சொல்லுற கதை நின்றால் இதுவரை ப்ரொஜெ இதுவரை ப்ரொஜெக்ட் எடுத்திருக்காங்க இதில் மூன்று நாலு காலானில் மட்டுமாரம் பதினாலு மஞ்சம் பத்தொம்போது எட்டு மரம் பதினாலு மஞ்சம் பத்தொம்போம் இதுவது இங்கே கூட இருபத கா இருபது ப்ரொஜெக்ட்டு முடிஞ்ச மாரி காட்டியிருக்கிறார்கள் ஆனால் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியில் மில்லியனில் முப்பத்தஞ்சு மில்லியனை மட்டும்தான் கல்வி அமைச்சு பாவிச்சிருக்கு சுகாதார அமைச்சர் எடுத்து பார்த்தா பத்து ப்ரொஜெக்ட்டில் நூற்றி இருபதில் எண்பது தான் பாவிச்சிருக்கு அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது மில்லியன் ரூபா பெரும்போது சேர்க்க பா ஒவ்வொரு வருடமும் இது தான் நடந்து கொண்டு இருக்கிறது மகளிர் விவர அமைச்சர் எடுத்து பார்த்தா நாலு ப்ரொஜெக்ட்டில் ஐம்பத்து மூன்று மில்லியன் அனுப்பியிருக்கிறார்கள் பதினெட்டு மில்லியன் தனிவர்கள் பாவிச்சிருக்கிறார்கள் அப்போ ஐம்பத்தி மூணுலேருந்து பயனட்டை கழிச்சா ஐம்பத்தி மூணு பத்து கழித்தா நாற்பத்தி மூணு இன்னொரு பத்த கழிச்சா முப்பத்தி மூணு பையன்தானே இப்போ முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு படித்த படித்தவனுக்கு விலங்கு மூன்று மூன்று நாலு இங்கே நாள் எனக்கு மெ மட்ஸுக்கு ஓலைவிலுக்கு ஏதா சரி தானே அப்போ மொத்தமாக பாருங்கோ கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு மில்லியன் ஐம்பத்தி மூணுலேருந்து பையனட்ட கழித்தால் நாற்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு மில்லியன் முப்பத்தஞ்சு மில்லியனை இவர்கள் பாவிக்காமல் திரசேரிக்க அனுப்புகிறார்கள் இதுதான் இதை மொத்தமாக பார்ப்போம் மொத்தம் நூற்றி பத்து ப்ரொஜெக்ட்டில் ஐநூற்றி மில்லியன் அனுப்பியிருக்கிறார்கள் இருநூற்றி தொண்ணூற்றி நாலு மில்லியன் தான் இவர்கள் இருக்கிறார்கள் இந்த செயல்திறன் அற்ற திறமையை நாங்கள் நீதிமன்றத்துக்கு உட்படுத்த தவிர வேறு வழி இல்லை இவையை நாங்கள் கேலி நாங்கள் முட்டாள்கள் சைக்கோக்கள் பைத்தியங்கள் அப்படி சொல்கிறது கைதற்ற இந்த அரைவாசி பேருக்கு ஒழுங்காக வந்து தெரியாது டைகட்டினா போடுற சேர்ட்டுக்கு என்னகளை மட்டும் தெரியாது அப்படிப்பட்ட மெத்தப்படுதி இவர்கள் கட்டுறது நினைக்கிறது கழுத்தில் இருக்கிறது ஒன்று தொங்கினால் தாங்கள் என்று சொல்லி இப்போது ஓலவெல்லவல் படித்த இளைஞர்கள் கூட கட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள் பாடசாலைகளில் கூட அதே மாதிரி ரெண்டாவது பாருங்கோ அதை விரிவாக்கம் தான் இது உள்ளூராட்சி அமைச்சில் வீடமைப்புக்கு பதினாலு ப்ரொஜெக்ட் இவர்கள் நெஞ்சு பாருங்கோ பதினாலு பதினாலு ப்ரொஜெக்ட் பதினாலு ப்ரொஜெக்ட் இவர்கள் செய்திருக்கிறார்கள் அந்த பதினாலு ப்ரொஜெக்டில் வந்து இதில் இருபது மில்லியன் இவர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு பதினேழு மில்லியன் பாவிச்சு ப பாவிக்கப்பட்டிருக்கிறார்கள் இதை நீ எவ்வாறு பாவித்தார்கள் எதற்கு பாவித்தார்கள் எங்கே கூடுபட்டது யாருக்கு இதுக்குரிய வீடுகள் கொடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்ட பத்து மில்லியன் காணுமா காணாதா அப்படி தான் பிரச்சனை நினைச்சு பாருங்கோ போக்குவரத்து துறை எடுத்துக்கொண்டீங்கண்டா போக்குவரத்து துறையில் காணவே இல்லை உண்டு என்ன என்ன நடந்தே தெரியாது அந்த அந்த குளம் ஃப்ரீ சுற்றுலாத்துலையை பாருங்கோ பதினஞ்சு ப்ரொஜெக்ட்டில் அறுபத்தஞ்சு மில்லியன் அவர்கள் அனுப்பியிருக்கார்கள் ஒன்பது மில்லியன் தான் பாவிச்சிருக்கிறார்கள் அது படித்த மேதாவிகள் அப்போ இதுக்கு மேலேயும் ஒரு ஒரு இதையும் விளங்காத அரசியல்வாதிகளை அது டக்ளஸ் தேவானந்தா இருக்கட்டும் அங்கஜனாக இருக்கட்டும் அல்லது வந்து எங்களுடைய தோத்து போன அரசியல்வாதி அவர்களுக்கு இதுகள் விளங்க போகிறதில்லை முக்கியமாக என்னது வலது பக்கத்தில் இருந்த ரெண்டு பேருக்கும் இந்த வீடியோவை காட்டி விளங்கப்படுத்துங்கோ அப்போ தான் அவைக்கும் அதை விளங்கும் நீர்வளங்கள் வடிவமைப்பில் வளங்களில் நாலு லட்சம் ஒன்பது மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு நாற்பத்தொம்பது லட்சம் இல்லை இருபத்தொம்பது லட்சத்துல இருக்காங்க ரெண்டு ப்ராஜெக்ட் முடிஞ்சு இங்கே ரெண்டுக்கு ரெண்டு போட்டிருக்காங்க இங்கே பாருங்க இங்கே ரெண்டு போட்டிருக்கணும் அதே நேரத்தில் இங்கே மாதிரி ப்ரொஜெக்ட் ரெண்டு அப்போ இதை செயல்திறன் என்ன அதுதான் இப்போ எங்கள் என்னுடைய கேள்விக்குறி கழிவேட்டர் முகாமத்துவத்தில் ஒரு தான் ரெண்டு மில்லியன் கேட்டிருக்காரு ரெண்டு வருஷம் ஒன்று ஏழு இங்கே ரெண்டு வருஷம் ஒன்று ஒன்று பாவச்சிருக்கிறார்கள் ஆனால் ஜாழ்ப்பாணம் முழுக்க எங்கே போனாலும் கழிவக்டல் இருக்குது அப்போ ஒரு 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 ப்ரொஜெக்ட் எழுதி எடுக்க முதலாவது வந்து கழிவகட்டல் சரியான அதாவது திண்ம கழிவுகளை அட்டுறது பயோ ஹசாட்டு வேஸ்டேஜஸ் ரிமூவ் பண்ணுறது சரியான முக்கியம் ஜால்பான போதனா வைத்திய சாலையில் உங்களுக்கு தெரியும் வந்த கழிவுகளை கொண்டு செம்மணச் சுடலேக்க நிலத்துக்களை போட்டு புதைச்ச வரலாறுகளும் உண்டு எல்லா வரலாறுகளையும் தோண்டுவோம் என்னை சுடும் வரைக்கும் நான் இது கதைத்து கொண்டு தான் இருப்பேன் பிற சேவைகளாக இருந்தால் அதை ஒன்றையமை காணலை கிராமப்புற மின்மயமாக்கல் கிராமப்புற மின்மயமாக்கல் அதில் வந்து சைவசம் அஞ்சு மில்லியன் அஞ்சு லட்சம் கட்டிக்கணும் நாலு லட்சத்துக்கு முடிச்சிருக்கணும் கிராம அபிவிருத்தி செய்திருக்கணும் மாகாண வீதி அபிவிருத்தி எண்பத்தாறில் எண்பது மில்லியன் செலவழிச்சிருக்கிறார்கள் அது ஒன்று ரெண்டாவது அதே மாதிரி பார்த்திங்கன்னா விவசாயத்தில் இங்கே இருக்கோ விவசாயத்தில் என்ன நடந்திருக்குது எட்டு ப்ரொஜெக்டில் பதினெட்டு மில்லியனில் பதிமூன்று மில்லியன் தான் பாதிச்சிருக்காரு ஆனால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள் வந்த முழுக்க கொடுத்தா தான் நாங்கள் பா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக அடுத்த முறை எங்களுக்கு தந்த பதினெட்டு மில்லியன் காணாது ஐம்பது மில்லியன் தான் சண்டை பிடிக்கலாம் அங்கே சிரிக்கிறார்கள் தெற்கில் தமிழரை நினைத்து சிரிக்கிறார்கள் அதுதான் உண்மை அதை சொல்லும்போது இவர்கள் கத்தி வெளியால போகும்னு சொல்கிறார்கள் கால்நடையில் பத்தொன்பது மில்லியன் அதுல பதிமூன்று மில்லியன் தான் செலவழிச்சிருக்கார்கள் கிட்டத்தட்ட ஆறு மில்லியன் ஆனால் எத்தனையோ ஆயிரம் கால்நடைகள் மருந்துகள் இல்லாமல் கால்நடை வைத்திய அதிகாரிகளுக்கு அதில் தெரியும் எத்தனை ஆயிரம் கால்நடைகள் வந்து மருந்துகள் இல்லாமல் தினம் தினம் செத்து கொண்டிருக்கு அதே மாதிரி நன்னீர் மீன்படி இவ்வாறு தான் எங்களுடைய நிலைமை இருக்கிறது இது சம்பந்தமாக தான் உங்களுடைய கதை தேன் சுகாதாரத்தில் வந்து எழுபத்தஞ்சு மில்லியனில் நாற்பத்தஞ்சு மில்லியன் தான் நீங்கள் செலவழ்த்திருக்காங்களா பாத்திரத்திரியம் எழுபத்தஞ்சில் நாற்பத்தொம்பது மில்லியன் தான் செலவழித்திருக்காங்க சுதேச வைத்தியம் சொல்லி வேலையில் நாற்பதில் இருபத்தொன்பது மில்லியன் தான் செலவழித்திருக்காங்க சிறுவர் நன்னடத்தைக்கு அஞ்சு மில்லியனில் ஒரு ஒன்று வருஷம் நாலு மில்லியன் செலவழித்திருக்காங்க மிச்சம் முழுக்க சிறுவர்கள் அநியாயமாக ஒவ்வொரு சிறச்சாலையிலும் ஒவ்வொரு சிறுவர்களும் கஞ்சா ஐம்பத்தி நாலாம் நம்பரில் இருக்கும்போது சிறுவர் நன்னடத்தைக்காக இவர்கள் அஞ்சு மில்லியனில் ஒன்று சம நாலு மில்லியன்கான் செலவழிச்சிருக்கிறார்கள் மிச்சம் முழுக்க அப்படியே போயிருக்கிறது இதுதான் உண்மை இதை கதைத்த தான் பிரச்சனை வந்தது தமிழன் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும்